சமீபத்தில் போய் இருக்காரு, இப்பதான் அவர் கிளம்பி போறாருன்னு நினைக்கிறேன். யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்ஜா நுருதீன். இவர் வந்து ஆப்கானிஸ்தானுடைய ட்ரேட் அண்ட் காமர்ஸ் அமைச்சர், மந்திரி வந்திருக்காரு. அவர் இந்தியாவுக்கு வந்து பல முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காரு. என்னென்ன மாதிரி அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து வச்சுக்கோங்களேன், ஒரு மூன்று வருடங்களாகவே இந்தியாவிற்கும் ஆப்கானிஸ்தான் ஆப்கானிஸ்தானுக்குமான உறவு சிறப்பாக வளர்ந்து வருகிறது, நல்ல உறுதியாகவும் ஆகிக்கொண்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியும். இதற்கு மிக மிக முக்கியமான காரணமாக நம்ம ரெண்டு பேரை கண்டிப்பா சொல்லலாம். அது வந்து நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள், இன்னொன்னு நம்மளுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் திரு அஜித் தோவல் அவர்கள். இவங்களுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது வந்து அளப்பரியது, நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாது. அவங்களுக்கு வந்து ஒரு நூறு தரம் thanks சொன்னா கூட அதுக்கு பொருந்தும். அது அவங்கள வழிகாட்டி முன்னெடுத்து எல்லாம் செஞ்சது, ஒரு தலைவராக இருந்து செஞ்சது பாரத பிரதமர் திரு மோடி. இது ஒரு பக்கம் இருக்கு. இப்ப இந்த நுருதீன் வந்து என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, இந்தியாவுக்கு வந்த உடனே இந்தியாவில் இருக்கக்கூடிய ட்ரேட் அண்ட் காமர்ஸ் மினிஸ்ட்ரியில இருக்கிற பல அதிகாரிகள், டாப் லெவல் அதிகாரிகள்லாம் சந்திரு சந்திச்சிருக்காரு, மினிஸ்டர் கூடலாம் பேசியிருக்காரு, எல்லாம் செஞ்சிருக்காரு. அந்த மாதிரி செய்யும் போது ப்ரெஸ் ரிலீஸ்ல ஒரு மிக மிக முக்கியமான வார்த்தையை சொல்லியிருக்காரு. With a sense of pride of both the countries. எங்க இரண்டு நாடுகளுக்கும் ஒரு பெருமிதமான ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படிங்கிறாரு. இந்த இடத்துல நான் திருப்பி திருப்பி மக்கள்கிட்ட, பார்வையாளர்கிட்ட கேட்டுக்கிறது, அவர்கள் இஸ்லாமியர்கள் அப்படிங்கிறத ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு இரு நாட்டுக்குமான பரஸ்பரமான நல் உறவு அப்படிங்கிற ஏரியால மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி நம்ம இந்த வீடியோ பார்க்கலாம். இப்ப அவர் என்னென்ன எடுத்திருக்காரு, ஃபர்ஸ்ட் அவர் சொன்னது வந்து சென்ஸ் ஆஃப் ப்ரைட், இரு நாட்டுக்கும் இருக்கக்கூடிய பரஸ்பரமான மரியாதை, மதிப்பு, அதன் மூலமாக வெளிப்பட்ட பெருமை, அதுக்காக முன்னெடுக்க வந்திருக்கேன் நான். தற்சமயம் ஒரு பில்லியன் டாலர், அதாவது கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் அந்த அளவுக்கு வர்த்தகம் இரு நாட்டுக்கும் நடந்துக்கிட்டு. உணவுப் பொருட்கள்லாம் நம்ம இந்தியா வந்து நிறைய ஆப்கானிஸ்தானுக்கு மக்களுடைய நலன் சார்ந்து கொடுக்குறாங்க. இதுல வந்து பாதி வந்து எய்டு, அதாவது நலத்திட்டம் மாதிரி கொடுக்குறாங்க. அதுக்கு பணம்லாம் வசூலிக்கிறதுலாம் கிடையாது, அந்த மக்களுக்காக கொடுக்கப்படும் மனிதாபிமான அடிப்படையில செய்யப்பட்ட உதவி அது. அதுதான் வந்து என்ன பண்ணிருக்குன்னா ஒரு குட்வில் அப்படின்னு சொல்லக்கூடிய நல் எண்ணத்தையும் நம்பிக்கையும் விதைச்சிருக்கு நம்ம இரண்டு நாட்டு. சரி, இப்ப அவர் என்ன சொல்றாரு பாருங்க, இந்த இரண்டு நாட்டுக்குமான பரஸ்பரமான வர்த்தகம் சார்ந்த முன்னெடுப்புகளை செய்யும். முதல்ல வந்து கனெக்டிவிட்டி அப்படிங்கிறத பத்தி பேசுறாரு. என்ன கனெக்டிவிட்டி அப்படின்னா, முதல்ல வந்து இந்திய வர்த்தகர்களுக்கு, அது தவிர தொழிலதிபர், தொழில் முனைவோர், இவங்க எல்லாருக்குமே ஃப்ரீயா விசா, எந்த பிரச்சனையும் கிடையாது. விசா கொடுப்பதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆப்கானிஸ்தானுக்கு நீங்க வாங்க, விசா எடுத்துக்கோங்க, ஃப்ரீ விசா, அது ஒரு பாயிண்ட். அடுத்தது என்னன்னா direct flight Delhi to Kabul, இரண்டு நாட்டு தலைநகர்களுக்கும் நேரடியான விமான தொடர்பு, அங்கிருந்து உள்நாட்டு, இதை வந்து ஆரம்பிக்க போறோம். இரண்டாவது பாயிண்ட், இது கனெக்டிவிட்டியில. மூன்றாவதா என்ன அப்படின்னாக்க ஸ்மூத் மூவ்மெண்ட், சுலபமான சுமூகமான போக்குவரத்து. யாருக்கு? ட்ரேடர்ஸ், அதுக்கப்புறம் டிராவலர்ஸ், அப்புறம் வர்த்தகம் சார்ந்த தொழில் முனைவோருக்கு, தொழிலதிபர்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் எந்த கட்டுப்பாடுமே கிடையாது. இதைத்தான் ஒரு வீடியோல பார்த்தேன். ஒரு இந்தியர் வந்து ஆப்கானிஸ்தான்ல மோட்டார் சைக்கிள்ல போயிட்டு இருக்காரு, அவரை செக்யூரிட்டி ஃபோர்ஸ் நிறுத்துறாங்க. யாரு என்னன்னா அவர் இந்தியன் பாஸ்போர்ட் எடுத்து வணக்கம் சொல்லி மரியாதையோட அனுப்பி வச்சாங்கன்ற வீடியோ வந்து எப்பேற்பட்ட மரியாதை பாருங்க இந்தியன் பாஸ்போர்ட். ஒரு காலத்துல எல்லாம் இந்தியன் பாஸ்போர்ட்டா கடைசியில போ அப்படின்னு, இப்ப அப்படி இல்லை. மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து வருகிறது பல உலக நாடுகள். அமெரிக்கா விட்டுருங்க, அது வந்து குப்பையாயிட்டு வர நாடு, அதை பத்தி நம்ம கண்டு வேணாம். பல நாடுகள் ஆயிட்டு. சரி, அந்த மாதிரி சுமூகமான ஸ்மூத்தான டிராவல் பிரச்சனை கிடையாது. அதுக்கு அடுத்ததா என்ன சொல்றாங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் சபஹார் போர்ட் ஈரான்ல இருக்கிறது, இந்தியா தான் கட்டுமானம் செஞ்சு அதை எடுத்து நடத்தி எல்லாம் செய்யறாங்க. உடனே கேட்காதீங்க சார் அதானியான்னு, இல்லை வேற செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவருடைய பார்ட்டும் இருக்குமா இருக்கும், அது வேற விஷயம். இப்ப அந்த சபஹார் போர்ட்டானா ஈரான்ல இருக்கு. ஆப்கானிஸ்தானுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அது ஒரு லேண்ட் லாக்டு, துறைமுகம் இல்லாத ஒரு கடல் பக்கத்துல இல்லாத ஒரு நாடு, துறைமுகம் கிடையாது, அதனால லேண்ட் லாக்டு. இப்ப சபஹார்ல இருந்து தான் நம்ம பாகிஸ்தான் வழியா போகலாம். பாகிஸ்தான் போயிட்டு பலூச்சிஸ்தான் போயிட்டீங்கன்னா அப்படியே ஆப்கானிஸ்தான். அங்க பிரச்சனை என்னன்னா பாகிஸ்தான் நமக்கு எதிரி நாடு, அதனால விட மாட்டாங்க. ஆயிரத்தி எட்டு கெடுபிடிகள் இருக்கு, பர்மிஷனும் ஒப்புதலும் கொடுக்க மாட்டாங்க. அதனால நம்ம என்ன பண்ணோம்னா மும்பை இல்ல காண்ட்லா போர்ட் இல்ல முந்த்ரா போர்ட்ல இருந்து கப்பல் வழியா சபஹார் போர்ட்டுக்கு போயிடும். அரேபியன் கடல்ல போய் அப்படியே பர்ஷியன் கல்ஃப்ல போய் சேர்ந்துரும். மேப்ல பாத்தீங்கன்னா அழகா தெரியும். சபஹார் போர்ட்ல இருந்து உங்க ஈஸியா ஆப்கானிஸ்தான், ஏன்னா ஈரானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் பார்டர், அப்படியே டக்குனு ரோடு வழியா. நூருதீன் என்ன சொல்லியிருக்காருன்னா, சபஹார் போர்ட்டோட ஈரானோட நாங்க ஒப்பந்தங்கள்லாம் அங்கிருந்து ரோடு கனெக்டிவிட்டி, சாலை வழி போக்குவரத்துக்கான முன்னெடுப்புகள்லாம் செஞ்சுட்டு இந்த ஏற்பாடுகள்லாம் துரித கதியில நடந்துகிட்டு வெகு வேகமாக செயல்பாட்டுக்கு வந்துட்டு, அதனால அதுலயும் பிரச்சனை கிடையாது. நல்ல விதத்துல எல்லாமே நடக்கும். ஸோ கனெக்டிவிட்டியை பத்தி அருமையான தகவல்களை சொல்லியிருக்காரு நூருதீன் இந்தியர்களுக்கு. அடுத்ததா நீங்க பாத்தீங்கன்னாக்க வர்த்தகம் சார்ந்த அமைப்புகள் வேணுமே, அதுக்காக என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது இந்த சேம்பர் ஆஃப் காமர்ஸ், அதுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா இரு நாட்டுக்குமான கூட்டு முயற்சியில ஒரு ஒர்க்கிங் குரூப், செயல்பாட்டு செயல் திட்டங்கள் வகுக்கக்கூடிய ஒரு குழு, அதை அமைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ரெண்டு நாட்டு அதிகாரிகளும் பேசி வச்சு எல்லாம் முடிவு பண்ணிட்டு செய்ய போறாங்க. இதை செய்யறதுக்கு அவர் என்ன சொல்றாரு, ஒரு மாசத்திலேயே அந்த குழு அமைச்சிடணும் அப்படின்னு. அதை தவிர வர்த்தகத்துக்கான தனியாக இருக்கக்கூடிய ரெப்ரசன்டேட்டிவ் ஆபீஸ்னு சொல்லி அந்த ஆபீஸை இரண்டு நாடுகள்லையும் நாங்க திறக்கணும். அதுக்குள்ள வந்து அதிகாரிகளை நியமிக்க, அதாவது இந்த ட்ரேட் ரெப்ரசன்டேட்டிவ் இல்லைன்னா கம கமர்ஷியல் அட்டாச்சி அப்படின்வாங்க, அந்த மாதிரி அதிகாரிகளை ஆப்கான் அதிகாரிகள் இந்தியாவிலையும் இந்திய அதிகாரிகள் ஆப்கானிஸ்தான்லையும் அமைக்கப்பட்டு இது எல்லாமே வரக்கூடிய ஒரே மாத காலத்துல முப்பது நாட்களுக்குள்ள நடத்தி முடிக்கப்படும் அப்படின்னு சொல்லி. அடுத்ததா வந்து இந்த காமர்ஸ் பொறுத்து, ட்ரேட் அண்ட் காமர்ஸை பொறுத்து டாரிஃப் எல்லாம் நாங்க குறைச்சிக்குவோம். ஜீரோ டாரிஃப்ங்கிறாரு, ஞாபகம் வச்சு. இந்தியாவிலிருந்து ஆப்கானிஸ்தானுக்கு வரக்கூடிய பொருட்கள் எல்லாத்துலயுமே கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூறு சதவீதம் பொருட்களுக்கு ஜீரோ டாரிஃப். ஏதோ ஒரு சிலதுக்கு மட்டும் கொஞ்சம் டாக்ஸ், மற்றபடி தொண்ணூறு சதவீதம் ஜீரோ டாரிஃப் அப்படின்னு. அதை தவிர ட்ரேடு ஃபேர் நடக்கும், அதாவது கண்காட்சிகள், வர்த்தகம் சார்ந்த கண்காட்சிகள் நடக்கும். அதுக்கப்புறம் ஜாயிண்ட் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் ஆபீஸை தரம், அதெல்லாம் சொல்லியிருக்கு. இதுக்கப்புறம் டைரக்ட் ஆக்சஸ் டு மார்க்கெட், நேரடியாக மார்க்கெட்டிங் செய்வதற்கான எல்லா விதமான வசதிகளையும் இந்திய வர்த்தகருக்கு ஆப்கான் அரசு செய்து கொடுக்கும் அப்படின்னு ஒரு ஒரு இது வந்திருக்கு, தகவல் சொல்லியிருக்காரு. அதுக்கு ரெசிப்ரோகேஷன் செய்யற மாதிரி இந்தியாவும் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, ஆப்கானிஸ்தான்ல பலவிதமான விவசாயம் சார்ந்த பொருட்கள், அதை தவிர அதாவது இந்த ஃபுட்டு, ஃப்ரூட்ஸ் இது மாதிரிலாம் இருக்கு, ட்ரை ஃப்ரூட்ஸ் அதெல்லாம் நிறைய இருக்கு. இன்ஃபேக்ட் உங்களுக்கு ஒரு தகவல் சொல்லலாம், பெருங்காயம் இந்த உலகத்திலேயே ஆப்கானிஸ்தான்ல மட்டும்தான் மிக அதிக அளவுல விளைந்து தயாரிக்கப்படுகிறது. அதனுடைய இதுதான் வந்து இப்போ ஹிமாச்சல் பிரதேஷ்ல அந்த பிளான்ட்டை கொண்டு வந்து ட்ரையல் பேசிஸ்ல இங்க இந்தியாவிலே தயாரிக்க முடியும். இந்தியாவினுடைய தொண்ணூத்தொன்பது சதவீத பெருங்காயம் தேவை ஆப்கானிஸ்தான்லேருந்து வருது. இது ஒரு சிறு தகவல் உங்களுக்கு, நல்லா அதாவது ஒரு சுவாரஸ்யமான தகவல், அங்க இருந்தா வருது. பெருங்காயம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். டாக்டர் வந்து அதை கொடுன்றாங்க, கேஸ் ட்ரபிள் வராம இருக்குங்க. ஓகே, சரி, ஓகே. இப்போ கமிங் டு நம்ம நாட்டுல ஃபசை அப்படின்னு சொல்லக்கூடிய எஃப் எஸ்எஸ்ஏஐ, இது வந்து உணவு கட்டுப்பாடு தரம் அதை சார்ந்த ஒரு அமைப்பு. இவங்க இப்ப என்ன முன்னெடுப்பு செஞ்சிருக்காங்கன்னா, ஆப்கானிஸ்தான்ல இருந்து வரக்கூடிய பொருட்களுக்கு தரக்கட்டுப்பாடு எல்லாமே செய்வாங்க, சுகாதார கட்டுப்பாடு எல்லாமே, அதெல்லாம் அந்த டெஸ்ட் எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா அதற்காக வாங்கக்கூடிய வசூலிக்கக்கூடிய சார்ஜஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அதை வந்து ஜீரோ. நாங்க உங்களுக்கு ஃப்ரீயா எல்லா சோதனைகளையும் செய்யறதுக்கு ஃப்ரீயா செஞ்சு தரோம். உங்க உணவு, நேரடியான உணவுப் பொருட்களோ அல்லது பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்களோ பசை வந்து ஆப்கானிஸ்தான்லேருந்து வருவதற்கு எந்த விதமான டெஸ்டிங் சார்ஜஸ் எதுவும் செய்ய போவதில்லை. இதுதான் வந்து முன்னெடுப்பு. அவங்க ஒரு பக்கம் வராங்க, நான் கொஞ்சம் தூரம் வரேன்ப்பா, நீ கொஞ்சம் தூரம் வா, நம்ம ரெண்டு பேரும் சந்திச்சு பரஸ்பரமான நன்மைக்கு வித்திடுவோம் அப்படிங்கிறது இது ஒரு முக்கியமான இது. இந்திய தரப்பிலிருந்து என்னென்ன அறிவிப்புகள் வந்து, இந்தியா வந்து ஆப்கானிஸ்தானியர்களுக்கு அதிக அளவுல மருத்துவ வசதிகள் இல்ல அவங்களுக்கு மருத்துவ இது அதாவது ட்ரீட்மெண்ட் அதெல்லாம் எடுத்துக்கிறதுக்கு இங்க வந்தா விசா கொடுப்பதை அதிகரித்து உள்ளார்கள். இப்ப ஏற்கனவே நூறு பேருக்கு கொடுத்தா இப்போ ஆயிரம் பேருக்கு கொடுக்குறோம். நீங்க வாங்க, இங்க வந்து உங்களுடைய மருத்துவத்துக்கு நல்லபடியாக முறையில இந்தியாவில் பல மருத்துவ எல்லாம் இருக்கு, மருந்தகங்கள்லாம் இருக்கு, ஹாஸ்பிட்டல்லாம் இருக்கு, நீங்க வந்து இந்த உதவியெல்லாம் எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து விசா நம்பர் ஆஃப் விசாவை இன்க்ரீஸ் பண்ணிருக்கு. அதை சொன்ன உடனே இந்த அல்ஜா நூருதீன் ஆப்கானிஸ்தானுடைய வர்த்தக அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மருத்துவமனை குழுக்கள், நிறைய ஹாஸ்பிட்டல் குழுக்கள், அப்போலோ இருக்கு, ஃபோர்டிஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கு, ஆஸ்டர், பல ஹாஸ்பிட்டல், நாராயண ஹிருதயாலயா, நீங்கெல்லாம் ஆப்கானிஸ்தான்ல வந்து ஹாஸ்பிட்டல் கட்டுங்க, நாங்க எல்லா வசதியும் செஞ்சு தரோம், நிலத்திலிருந்து மின்சாரத்துல எல்லா விதமான வசதியும் நாங்க செஞ்சு தரோம், தயவு செஞ்சு அங்க வந்து ஹாஸ்பிட்டல் கட்டு அப்படின்னு கேட்டிருக்காரு, வேண்டுகோள் விடுத்திருக்காரு. அது இப்ப அடுத்தது அது நடக்கும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்க, இன்டர்நேஷனல் ஹாஸ்பிட்டல் செயினா மாறிடும். ஆனா அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து ஏகப்பட்ட காஸ்ட் ஆகுது, பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க இந்தியால, அது வந்து ஒரு தனி ஸ்டோரி. இப்ப அதை நம்ம குழப்பிக்க வேண்டாம். இந்த இடத்துல நான் சொல்றது இந்திய ஹாஸ்பிட்டல்கள், மருத்துவமனைகள் ஆப்கானிஸ்தான்ல எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கு அப்படிங்கிறத மட்டும் பார்க்கலாம், அதை மட்டும் பார்த்துக்கலாம். சரி, அந்த மாதிரி அதை சொல்லியிருக்காங்க. பிளீஸ் அதை தவிர இந்த மருத்துவமனை சார்ந்த டெக்னீஷியன், அதுக்கப்புறம் பல வல்லுநர்கள் எல்லாரையும் நீங்க அனுப்புங்க. நாங்க ஆப்கானிஸ்தான்ல நல்ல முறையில அவங்களுக்கு எல்லாரையும் நல்ல முதல்ல நடை நடத்தி எங்க மக்களுக்கு சேவை செய்வதற்கு உதவியாக எடுத்துக்கொள்ளும். இதை தவிர இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காரு. ஆப்கானிஸ்தான்ல பேங்கிங் இருக்கு. ஆனா அது என்னன்னா அந்த இஸ்லாமிக் பேங்கிங் முறையை சார். இஸ்லாம்ல வந்து நீங்க சட்டுப்புட்டுன்னு எல்லாம் கடன் கொடுக்கறது வாங்குறது, நிதி மேலாண்மை, அதுக்கப்புறம் இந்த பேங்கிங் செக்டர், வங்கிகள், கடன் நிறுவனங்கள், இதெல்லாம் நினைச்சபடிலாம் நடத்த முடியும். இஸ்லாமிய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் அது. அதுக்கு அதுக்கு பேரே இஸ்லாமிய பேங்கிங்னே பேர் அதுக்கு. அந்த மாதிரி இருக்கு. அதுல சில வரைமுறைகள், அவங்களுக்கான திட்டங்கள்லாம் இருக்கு. அது அவங்க அதுபடிதான் போவாங்க. ஆனா இப்ப நுருதீன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்க வாங்க, இந்தியாவினுடைய பேங்கிங் செக்டர் ஆப்கானிஸ்தான்ல வந்து ஆரம்பிங்க, பல பேங்குகளை ஆரம்பிச்சு செய்யுங்க, நாங்க அதுல இருக்கிற சில இஷ்யூஸ்னு சொல்லக்கூடிய சங்கடங்கள் எல்லாம் நாங்க நிவர்த்தி செஞ்சு தரோம், அதற்கான உதவி செய்யறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கோம். இது எல்லாத்தையும் சொல்லிட்டு நுருதீன் கடைசியா என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆப்கான் நாடு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பொசிஷன்ல எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய வாய்ப்புகள் இருக்கு இந்தியர்கள் வந்து அங்க பிசினஸ் செய்வதற்கு, வர்த்தகம் செய்வதற்கோ, தொழில் தொடங்குவதற்கோ. அதுவும் குறிப்பா பி டு பி அப்படிங்கிறார், பிசினஸ் டு பிசினஸ். இந்திய பிசினஸ் கம்யூனிட்டி ஆப்கான்ல இருக்கிற பிசினஸ் கம்யூனிட்டியோட கனெக்ஷன், அதற்கான வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவுல இருக்கு. தயவு செஞ்சு வாங்க, வந்து எல்லாத்தையும் செய். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த ஒரு விட்டு விடாதீர்கள், வாய்ப்பை நழுவ விட்டு விடாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்தியாவுக்கான பிரத்யேகமான அழைப்பு. ஏன் சார் பிரத்யேகமான, மற்ற நாடுகள்லாம் இல்லையானா? இல்லை. எதனால சொல்றேன்னா, ரஷ்யா எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க, ஆப்கானிஸ்தானை தன்னுடைய கைப்பிடியில வச்சுக்கணும்னு ரொம்ப ட்ரை பண்ணாங்க, விரட்டி அடிக்கப்பட்டார். ட்ரைபல் வார் குரூப் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் வந்து வார் லார்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க விரட்டி அடிக்கப்பட்டு ரஷ்யாவை விரட்டி அடிப்பதற்கு பாகிஸ்தான் உதவி செஞ்சது. அதே பாகிஸ்தான் அமெரிக்காவை வந்து ஆப்கானிஸ்தானை ஆக்கிரமிப்பதற்கும் பாகிஸ்தான் தான் உதவி. அதனால பாகிஸ்தான் மேல என்னைக்குமே ஆப்கானிஸ்தானுக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சியும் வெறுப்பும் இருந்துகிட்டே தான் இருக்கும். இப்ப சமீபத்துல கூட பாகிஸ்தான் தேவையில்லாம வந்து ஒரு ஏர் ஸ்ட்ரைக் தாக்குதல் நடத்துறாங்க, விமான மூலமாக தாக்குதல், அப்பாவி மக்கள் மேல, சிவிலியன்ஸ் மேல தாக்குதல் நடத்துறாங்க, வான் பண்ணிருக்காங்க ஆப்கானிஸ்தான், தொலைச்சிருவாங்க ஒண்ணு அப்படின்னு அந்த மாதிரி இருக்கு. சோ அமெரிக்காவும் வந்தாங்க, சொன்ன மாதிரி அமெரிக்காவும் வந்து என்ன பண்ணாங்க, இருபது வருஷம் டேரா போட்டாங்க ஆப்கானிஸ்தான். என்ன செய்ய முடிஞ்சது? ஒண்ணுமே செய்ய முடியல. விரட்டி அடிக்கப்பட்டார்கள். இதே ஆப்கானிஸ்தான் ட்ரைபல் வார் லார்ட்ஸ் மூலமாக அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டார்கள். அப்படியே எல்லாத்தையும் தன்னுடைய ராணுவ தளவாடங்கள், ஆயுதங்கள், அம்யூனிஷன் எல்லாத்தையும் போட்டது போட்ட மேனிக்கு அப்படியே ஓடி போனாங்க அந்த நாட்டை விட்டு, ஆப்கானிஸ்தானை விட்டு. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ரஷ்யா விரட்டி அடிக்கப்பட்டது, அமெரிக்கா விரட்டி அடிக்கப்பட்டது. சைனாவினோட நிலைமை என்னன்னாக்க, அவங்க வந்து ஏமாற்றுக்காரர்கள், இந்த நாட்டை கடன் சுமையில தள்ளி விடுவார்கள், தன்னுடைய நாட்டு நலன் தான் முக்கியம் அப்படிங்கறத ஆப்கானிஸ்தான் கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கிட்டே வந்து எந்த இடத்துல வந்து இந்தியா நிக்குது அப்படின்னாக்க, மருத்துவ உதவி, நிலநடுக்கம் வந்த போது உணவு தட்டுப்பாடு மிகப்பெரிய அளவுல, மனிதாபிமான அடிப்படையில கோதுமை அனுப்பும், wheat diplomacy, vaccine diplomacy, Covid டயத்துல ஃப்ரீயா வேக்சின் கொடுக்கும், லட்சக்கணக்கான வேக்சின் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டு பலவிதமான உதவிகள், கிரிக்கெட் ஸ்டேடியம் கட்டி ரோடு போட்டு, இப்ப டேம் கட்டுறதுக்கு அந்த கல்லாடு அப்படிங்கிற இடத்துல வந்து டேம் கட்டுறாங்க, இந்திய உதவியோட தான் கட்ட போறாங்க. ஒரு டிராப் தண்ணி பாகிஸ்தானுக்கு கிடையாதுன்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பல முன்னெடுப்புகள்லாம் இருக்கு. இது எல்லாத்துக்கும் யாரு காரணம்? இந்தியா வந்து ஆப்கானிஸ்தான் அப்ரோச் பண்ண போது அமெரிக்கா வெளியே போனதுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுகள் எல்லாம் இந்தியா வந்து நல்லுறவை ஏற்படுத்துறதுக்காக ஆப்கானிஸ்தான் போன போது அஜித் தோவலை வந்து எதிர்கட்சியினர் கடுமையாக விமர்சனம் செஞ்சாங்க, கிண்டல் பண்ணாங்க, கேலி பண்ணாங்க. அந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சு. அதை அதே மாதிரி ஜெய்சங்கர் அவர்களையும் பயங்கரமா கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. ஆப்கானிஸ்தானுக்கு போய் உறவு வச்சிருக்காங்க, என்ன இருக்கு அங்க? ஒண்ணுமே கிடையாது. சரி, ஒண்ணுமே கிடையாத ஒரு நாட்டுக்கு எதுக்கு அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஆசைப்படணும்? சைனா, மூன்று மிகப்பெரிய நாடுகள் எதுக்காக ஆப்கானிஸ்தானை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும் ஆசைப்படணும்? அங்க இருக்கிற கனிம வளங்கள் மிக மிக முக்கியமானது. கொட்டி கிடக்கு ஆப்கானிஸ்தான்ல கனிம வளங்கள். அதை கொள்ளையடிக்கிறதுக்காகத்தான் போனாங்க இவங்க எல்லாரும். இந்தியா அதை போகவே இல்லை. உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, நீ கேட்கறியா நான் தரேன். மனிதாபிமான அடிப்படையில பலவிதமான உதவிகளை நாங்க செஞ்சிருக்கோம். இந்த கனிம வளங்களை பத்தி சமீபத்துல ஆப்கானிஸ்தான் ஒரு மிகப்பெரிய ஆஃபர் இந்தியா கொடுத்தாரு. தனி வீடியோவை நான் உங்களுக்கு போறேன், ஏன்னா நிறைய செய்திகள் இருக்கு, அதை பத்தி உங்க கூட நான் டிஸ்கஸ் பண்றேன். அருமையா இருக்கு அந்த செய்திகள்லாம் படிக்கும்போது எனக்கு பெருமிதமா இருந்தது. இந்த இடத்துலதான் இந்த நுருதீனும் சரி, முன்னாடி வந்து இங்க வந்துட்டு போனார் ஃபாரின் மினிஸ்டர், ஆப்கானிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர் கான் முட்டாக்கின் அவர் வந்துட்டு போனார். இவங்க இரண்டு பேருமே ஒரே செய்தி தான் சொன்னாங்க. ஆப்கானிஸ்தானை வந்து மேற்கத்திய நாடுகள், இது ஒரு இஸ்லாமிய நாடு, இது ஒரு தகாத நாடு, இது ஒரு கேவலமான நாடு, இங்க வந்து எந்நேரமும் இங்க வந்து பாதுகாப்பே கிடையாது, மக்கள் வந்து சுதந்திரமா வாழ முடியாது, இந்த நாட்டுக்கு போவதே தவறு, ஆபத்து, இப்படி எல்லாம் உலகத்துல ஒரு இமேஜை கிரியேட் பண்ணிட்டாங்க. இந்தியா மட்டும்தான் எங்களுக்கு தகுந்த மதிப்பும் மரியாதையும் கொடுத்து எங்களை மதிச்சாங்க, அதனால நாங்க இந்தியாவுக்கு கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்ற சொல்றாரு. சரி, இதெல்லாம் யாரால வந்து திருப்பி திருப்பி நான் சொல்றேன், நடக்கவே நடக்காது, முடியவே முடியாது அப்படின்னு இருந்த முன்னெடுப்புகளை பாரத பிரதமர் மோடி நடத்தி காமிச்சிருக்காரு. இப்ப ஜி டுவெண்ட்டி மாநாடுல ஆப்பிரிக்கால மிகப்பெரிய வரவேற்பு. அங்க இருக்கிற ஆப்பிரிக்கன் பல அதிகாரிகள், பல பெரிய பொசிஷன்ல இருக்கிறவங்க எல்லாம் பாராட்டியிருக்காங்க. ஒரு லீடர் வந்து நாற்பது நாடுகள் இந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறாங்க. நாற்பது மிகப்பெரிய தலைவர்கள் வந்திருக்காங்க, அதிகாரிகள் வந்திருக்காங்க. அவங்க கிட்ட எப்படி பிஹேவ் பண்றதுங்கிறது பாரத பிரதமர் கத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி பாராட்டி எல்லாம் பேசியிருக்காங்க. அதையும் நான் உங்க கூட ஷேர் பண்றேன். நான் இந்த இடத்துல வந்து ஒரு மிக குறிப்பான ஆப்கானிஸ்தானியர்கள் வந்து முஸ்லீம் நாடு, முஸ்லீம்கள் தான். அவங்க வந்து மதப்பற்று மிக மிக அதிகம் உள்ளவர், நம்ம நாட்டில் இருக்கிறவங்களை விட அதிகமா உள்ளவங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாம் வெளியில போஸ்டரிங் தான் அதிகமா இருக்கும். ஆனா உண்மையான பற்று அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்குலாம் இருக்கு, இல்லைன்னு சொல்லவே முடியாது. அதுல ஒரு ஆப்கானிஸ்தானியர் வந்து ஒரு டிவிக்கோ இல்ல ஏதோ ஒரு ஊடகத்துக்கோ ஒரு பேட்டி பார்த்தேன், ஒரு டிவி ஊடகத்துல. அதுல வந்து அவரு கேட்கிறாரு, நீங்க வந்தே மாதரம் சொல்லுவீங்களான்னு இந்திய இஸ்லாமியர்கள்ட்ட கேட்கிறார். எல்லாரும் திட்டுறாங்க, ஏய் எதுக்கு இந்த மாதிரி கேள்விலாம், தேவையெல்லாம் பேசுறாங்க, ஜாக்கிரதை போடா அப்படி இப்படிங்களா மாதிரி கண்டபடி பேசிருக்காங்க. சில பேர்லாம் முடியாதுங்கிறாங்க. சின்ன சின்ன பசங்க, எட்டாவது பத்தாவது படிக்கிற பசங்க எல்லாம் சொல்றாங்க, நாங்க சொல்ல மாட்டோம். ஏன் சொல்ல மாட்டீங்க? எங்க மதத்துக்கு எதிரானது, நாங்க சொல்ல மாட்டோம், உனக்கு நான் பதில் சொல்ல முடியாது, தேவையில்லை இப்படிலாம். ஆனா ஒரு ஆப்கானிஸ்தானர் இதே டெல்லியில நான் சொல்றது நடந்தது நிகழ்வு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் ஆச்சரியப்பட்டேன் அந்த வீடியோ. ஆஹ் இதுல என்ன இருக்கு, வந்தே மாதரம் தானே, நான் I'm ready to tell. வந்தே மாதரம்னு சொல்லுவேன், பாரத் மாதா கி ஜெய்னு கூட சொல்லுவேன். ஏன்னா பாரதம் வந்து எங்க நாட்டுக்கு அவ்வளவு உதவி செஞ்சிருக்காங்க. எங்களை மதிச்சிருக்காங்க. முதல்ல மற்ற நாடுகள் யாருமே எங்களை மதிக்கல. எங்க நாட்டுல இருக்கிற வளங்களை கொள்ளையடிக்கிறதுக்காக வந்தவங்க. ஆனா பாரதம் மட்டும்தான் எங்க நாட்டை மதிச்சு எங்க மக்களுக்கு அவ்வளவு உதவிகளை செஞ்சிருக்காங்க. நான் என் குழந்தைகளுக்கு இதை சொல்லி தருவேங்கிறாரு. அந்த வீடியோல நான் பார்த்தபோது ஆச்சரியப்பட்டேன். என்னுடைய குழந்தைகளுக்கு வந்தே மாதரத்தையும் பாரத் மாதா கி ஜெய் அப்படிங்கிறதையும் நான் சொல்லி தருவேன். அப்ப அந்த நிருபர் கேட்கிறாரு, அப்ப உங்க நாடை பத்தி என்ன நினைப்பேன்? அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? என் நாட்டுக்கும் நான் ஜெய் சொல்லுவேன், வாழ்கன்னு சொல்லுவேன், பாரதத்தையும் வாழ்கன்னு சொல்லுவேன். இதுல என்ன தப்பு இருக்கு? என் நாட்டு பற்று எனக்கு, உங்க நாட்டை பாராட்டி பேசுறது எனக்கு என்ன தப்பு இருக்கு? ஏன்னா நீங்க எனக்கு உதவி செய்றீங்க, மிக உற்ற நண்பனா இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி. இதுதான் ஒரு உண்மையான நேர்மையான, அதாவது ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லலாம், இல்ல ரிலேஷன்ஷிப்னு சொல்லலாம். இரு நாட்டுக்கு நடுவு உறவை எப்படி பலப்படுத்துறது, உறவை எப்படி அருமையா அடுத்த லெவலுக்கு கொண்டு போறது. இப்ப என்ன சொல்றாங்க, நீங்க வாங்க, இந்தியாவை மட்டும் தான் கூப்பிடுறாங்க, வந்து இங்க முதலீடு செய்யுங்க, வர்த்தகம் செய்யுங்க, எல்லா விதமான வசதிகளையும் செஞ்சு தரேன். அடுத்த ஸ்டெப் போறாங்க. இது இரு நாட்டுக்கான பரஸ்பரமான வர்த்தகம் சார்ந்த உறவை எங்கேருந்து பலப்படுத்து, நமது நாட்டு தலைவர்கள் அந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பை செஞ்சு, அதுதான் ஜியோ பாலிடிக்ஸ். இந்த ஜியோ பாலிடிக்ஸ்ல வந்து ஜியோ பாலிடிக்ஸ்ங்கிறத ஜியோ வெல்ஃபேர் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகலாம், கொண்டு போயிட்டு இருக்காங்க நம்ம தலைவர். அங்க போய் அரசியல் செய்வது, நலன்கள் செய்வது, அதன் மூலமாக பல முன்னெடுப்புகளை செஞ்சுட்டு ஒரு பல தகவல்கள் இந்த மாதிரி. இப்போ ஒரு பில்லியன் டாலர் எட்டாயிரத்தி எண்ணூறு கோடியிலேருந்து யோசிச்சு பாருங்க, அஞ்சு பில்லியன் டாலர் போனா நாற்பது ஐம்பது அறுபதாயிரம் கோடி இரு நாட்டுக்குமான பரஸ்பரமான வர்த்தகம். எப்பேற்பட்ட ஒரு முன்னெடுப்பு. பல தகவல்களை இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணிருக்கேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.